எனக்கு வர கோபத்துக்கு அவனை என்ன பண்ணுறேன்னு பாருங்க, அவன் மட்டும் என் கையில் கிடைச்சானா பாருங்க நான் என்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு பழி வாங்க துடிக்கும் எண்ணமுடையவர்களாய் நீங்கள் இருந்தால் இன்றையிலிருந்து மாற்றம் பெற வேண்டும். அந்த 40 நாள் வேண்டா விருந்தாளிகளில் 30வது நாள் விருந்தாளி யாருன்னு பார்த்தா மிஸ்டர் பழி வாங்குதல். யோனா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 3ஆம் வசனம் வரை யோனாவின் முழு புத்தகத்தையுமே எடுத்துக்கொள்ளலாம். யோனா ஒவ்வொரு மனிதனையும் பிரதிபலிக்கிற ஒருவராய் இருக்கிறார். பழி வாங்குதலும் பழி சொல்லுதலும் என்னென்ன செய்யும்? 3 காரியங்களை நாம் பார்க்கலாம். நான்காவது காரியம் மிகவும் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவ பிரசன்னத்தை விட்டு விலக வைக்கும், தேவ பிள்ளைகளை வெறுக்க வைக்கும், தேவ வார்த்தைக்கு விலக்கி வைக்கும். நான்காவது, தேவ திட்டத்திற்கு எதிராய் நம்மை இருக்க வைக்கும். பழி வாங்குதல் வேண்டாம். தேவனுக்காக ஓடுவோம், தேவனை விட்டு ஓட வேண்டாம். ஒரு தீர்க்கதரிசியாய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லச் சென்றவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறாக சென்று கொண்டிருந்தார். காரணம், பழிவாங்கும் எண்ணம். தவறை ஒப்புக்கொண்டார், தண்டனையை ஏற்றுக்கொள்ள நினைத்தார், மனம் வருந்தினார், மனம் திருந்தவில்லை. காரணம், அந்த பழிவாங்கும் எண்ணம்.